வணக்கம். கடந்த ரெண்டு நாட்கள்ல மூன்று விவாதங்கள்ல பங்கேற்ற விவாதங்களோட தலைப்பென்னன்னு கேட்டீங்கன்னா, தலைவரோட பிறந்த நாள்ல அண்ணன் பேசிய பேச்சு, மாவீர் நாள்ல அண்ணன் பேசிய பேச்சு, தலைவரோட பிறந்த நாள்ல ரெண்டாயிரம் கோடி வரைக்கும் பேரம் பேசினாங்க, நாங்கள் வந்து விலை போகலை அப்படின்னு பேசியிருந்தாங்க. அப்புறம் வந்து மாவீர் நாளில் பேசுகிறப்ப rajinikanth உடனான சந்திப்பை பேசு பொருளாக்குறாங்க. ஏன்னா வந்து அவர் திரைத்துறையில் சூப்பர் ஸ்டார், நாம் அரசியலில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இத்துடன் கடந்த வாரத்தில் நிகழ்ந்த rajinikanth உடனான சந்திப்பு இதையும் திரும்ப சேர்த்துக்கிட்டு விவாத பொருளாக கட்டமைச்சிருந்தாங்க. இதில் என்னன்னா, நியாயமாக எது பேசு பொருளாக இருந்திருக்கணும், ஊடகங்கள் எதை மிக தீவிரமாக விவாதிச்சிருக்கணும்னா, அதானி வந்து பன்னாட்டு அளவில் இன்னைக்கு வந்து பேசு பொருளாக இருக்கார். காரணம் வந்து ரெண்டாயிரம் கோடியை இந்தியாவில் லஞ்சம் கொடுத்துருக்காரு ஐந்து மாநிலங்களுக்கு, tamilnadu, ஒரிசா, ஜம்மு காஷ்மீர், ஆந்திரா, அப்புறம் வந்து சத்தீஸ்கர். இந்த மாநிலங்களோட மின் வாரியங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அதன் வாயிலாக மின்சார உற்பத்திக்கான ஒப்பந்தங்களை பெற்றிருக்காரு அப்படின்னு அமெரிக்க அரசால குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இந்தியாவோட மானம் வந்து கப்பல் ஏறி இருக்கு. இதுல வந்து tamilnadu அப்படின்னு இடம்பெற்றிருப்பதன் மூலமாக யாருக்கு அதானி வந்து லஞ்சம் கொடுத்தாரு? அதாவது tamilnadu மின்சார வாரியம்னா இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளா, இல்ல மின்சாரத்துறை அமைச்சரா, இல்ல வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரா? இதுதான் கேள்வி. ஏன்னா திமுக ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜூலை பதினாறு அன்னைக்கு இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்தோட ஒப்பந்தம் போடப்படுது. அப்ப திமுக ஆட்சி காலத்துல போடப்படுது. அப்ப யாருக்கு லஞ்சம் கொடுத்ததா அமெரிக்க அரசு வந்து குற்றச்சாட்டு வைக்குது? இதுல வந்து பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று பதில் சொல்ல கடமைப்பட்டவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஆனா இங்க senthilbalaji வந்து போற போக்கில் சொல்லிட்டு போறாரு, அதானியோட எந்த ஒப்பந்தமும் போடலை அப்படின்னு. அதானியோட ஒப்பந்தம் போட்டதா குற்றச்சாட்டே இல்லை. அதானி குழுமம் காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்தோட ஒப்பந்தம் போட சொன்னா அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டு. அது இங்க நிறுவனமாகுது. அப்ப இந்த விவகாரத்துல வந்து திமுக மௌனம் சாதிக்கிறது. இது வரைக்கும் ஒரு அறிக்கையை கூட கொடுக்கல. ராகுல் காந்தி வந்து அதானியை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. tamilnadu அரசோ இல்ல திமுகங்கிற கட்சியோட நிர்வாகிகளோ அந்த அளவுக்குலாம் பேசல. அப்ப வழக்கத்துக்கு மாறான இந்த கள்ள மௌனம். இத்தோடு ஐயா ராமதாஸ் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அந்த அறிக்கையில கடந்த ஜூலை பத்தாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வந்து அதானி வந்தாரு. அதானி வந்து சென்னை சித்தரஞ்சன் சாலையில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் இல்லத்துல முதலமைச்சரை பார்த்தாரு அப்படின்னு பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இங்கதான் ஃபேக்ட் செக் அப்படின்லாம் டீம் வச்சிருக்காங்களே, சரிபார்ப்பு குழுவெல்லாம். அந்த குழு மூலமாக இந்த செய்தி தவறானது, அப்படி ஒரு சந்திப்பே நிகழலை அப்படின்னு திமுக அரசு தரப்புல இருந்து மறுத்திருக்கலாம். இல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்து அவரை நோக்கி கேள்வி வைக்கப்படுது, அதானி குறித்தான சந்திப்புன்னு. ராமதாஸ் வந்து பொய் சொல்றாரு, அவதூறு பரப்புறாரு அப்படின்னு கூட முதலமைச்சர் சொல்லலாம். அதற்கான முழு உரிமை உண்டு. ஆனா அவர் அந்த கேள்வியை எதிர்கொள்ளாம வாங்கி கொள்ளாம ஆமான்னோ இல்லைன்னோ எந்த பதிலையும் சொல்லாம ராமதாஸுக்கு ஒரு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போறாரு. அப்ப என்னன்னா, அதானி ஸ்டாலின் சந்திப்பு நிகழ்ந்ததா இல்லையா? இதன் பின்னணி என்ன? இந்த அதானி விவகாரத்துல திமுக அரசு வாய் திறக்க மறுப்பது ஏன்? அப்ப வந்து இந்த ரெண்டாயிரம் கோடியில ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ஆந்திராவுக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா ஒரு இருநூறு முந்நூறு கோடியாவது தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த தொகை யாரு கைமாறியது? அப்ப இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒப்பந்தத்தை, இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி மையத்துடனான ஒப்பந்தத்தை வந்து tamilnadu அரசு ரத்து பண்ணல. இதுல வந்து ரொம்ப மௌனம் சாதிக்கிறாங்க, அடக்கி வாசிக்கிறாங்க. அப்ப இது குறித்தான வாத பிரதிவாதங்கள் தான் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்க வேண்டும். ஆனா அதானி ஸ்டாலின் சந்திப்பை விவாத பொருளாக ஆக்காது, அதை பேசு பொருளாக மாற்றாது. இங்க வந்து ஒண்ணுமே இல்லாத அரசியலற்ற rajinikanth சந்திப்பை வந்து பேசு பொருளா மாத்துனாங்க. கடந்த ஆண்டு இதே மாத்திரம் என் நல்ல கண்ணுவை பார்த்து ஒரு மூணு மணி நேரம் ஒரு மூணு மணி நேரமாவது இருக்கும். அண்ணன் வந்து ரொம்ப இயல்பா பேசிட்டு வந்தாங்க, அரசியல் பேசினாங்க, நாட்டு நடப்பு பேசினாங்க, நிறைய பேசினாங்க. ஐயா நல்லக்கண்ணு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர், ஒரு முதுபெரும் தலைவர். அவர் வந்து திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறார். அண்ணன் seeman வந்து naam tamilar கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர். இவங்க சந்திக்கிறாங்கன்னா அரசியல் பின்புலம் என்ன, அரசியல் கணக்கு என்ன, எதுக்காக அந்த சந்திப்பு அப்படின்னு விவாதமோ வாத பிரதிவாதமோ இங்க பேசுபொருள ஒருபோதும் ஆகல. ஆனா அரசியலே இல்லை rajinikanth, அரசியல் விட்டு அவர் விலகிட்டார், கட்சி தொடங்க முற்பட்டாரு, விலகிட்டாரு. தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அவர் குரல் கொடுத்தாரு. அதுக்கும் பிறகு நேரடியாக யாருக்கும் ஆதரவும் தெரிவிக்கல. இப்ப சுத்தமா அரசியல் தொடர்பான கேள்விகளை தவிர்த்தர்றாரு. இங்க வானூர்தி நிலையத்துக்கு போனா கூட ஒளிவாங்கி நின்றப்ப அரசியல் தொடர்பான கேள்வி கேட்கப்பட்டா வேண்டாம், நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு கலந்து கடந்து போறாரு. இப்படி முழுமையாக அரசியலற்று தான் rajinikanth இன்னைக்கு இருக்காரு. அப்ப அவரு சந்திக்க விருப்பப்படுறாரு அண்ணனை. அதனால அண்ணன் போய் சந்திக்கிறாங்க, பேசுறாங்க. இயல்பான ஒரு உரையாடலா இருக்குது. அதுல வந்து நாட்டு நடப்பு, சமூக வளங்கள், திரைத்துறை, அப்புறம் rajinikanthோட திரைப்படங்கள், அப்புறம் புகழ்பெற்ற இயக்குநரோட திரைப்படங்கள் அப்படின்னு பல செய்திகளை பகிர்ந்து கொள்றவங்க, மனம் விட்டு பகிர்ந்து கொள்றவங்க, அரசியலையும் போற போக்கில் பேசுறாங்க. இவ்வளவுதான். இதை வச்சுக்கிட்டு இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? rajinikanth மூலமா வந்து seeman வந்து பாஜகவோட முதலமைச்சர் வேட்பாளராக்க போறாங்க, இது ஒரு பக்கம். அப்புறம் vijay வீழ்த்த தான் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றாங்க, இது இன்னொரு பக்கம். இப்படி யார் யாருக்கு எப்படி கற்பனை பண்ண முடியுமோ அப்படிலாம் கற்பனை பண்ணி அவதூறை வந்து அள்ளி தெளிக்கிறாங்க. கற்பனை கதைகளை கட்டவிழ்த்து விடுறாங்க இந்த சந்திப்புக்கு. ஆனா இந்த சந்திப்புக்கு எந்த தொடர்ச்சியும் இல்லை. அன்னைக்கு சந்திச்சாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அவர் பாட்டுக்கு வேலையை பார்க்குறாரு, நம்ம நம்ம பணிகளை தொடர்றோம். மற்றபடி எந்த தொடர்ச்சியும் இல்லை, எந்த நீட்சியும் இல்லை. அவர் நம்ம அரசியலுக்கு ஆதரவாக பேச போறதும் இல்லை. நாம அவர் வைத்திருக்கக்கூடிய அரசியலை வந்து இல்லை அவர் மனசுல இருக்கக்கூடிய அரசியலை வந்து நாம ஏற்கப்படுறதும் இல்லை. வழமை போல தனிச்சு போட்டி போட போறோம். காங்கிரஸ் பாஜக வந்து எதிர்க்க போறோம், திமுக admk எதிர்த்து கொண்டிருக்கோம். இந்த நிலைப்பாடுகள்ல கோட்பாடுகள்ல எந்த மாற்றமும் இல்லை, எந்த சமரசமும் இல்லை. சங்கின்னு சொல்லிட்டாரு, சங்கினா நண்பன் சொல்லிட்டாரு. சங்கினா நண்பன் எந்த இடத்துல எப்படி சொன்னார் அப்படின்னா, அண்ணனை நோக்கி கேள்வி கேட்கப்படுது. அதாவது நீங்க rajinikanth பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அவரை வந்து சங்கிப்பாங்க, உங்களை பாஜக பி டீம் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்ப நீங்க ரெண்டு பேரும் பார்த்துருக்கீங்களேங்கிறப்ப இதே ஐயா rajinikanth வந்து ஏவ ஏவா வேலுவோட கலைஞர் எனும் தாய் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிடுறாரு. அப்ப ஐயா ஸ்டாலினும் ஐயா rajinikanthும் ஒன்னா தான் நிற்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த க- கலைஞர் கருணாநிதியோட நாணய வெளியீட்டு விழா நிகழ்வு, அதுலேயும் பங்கேற்கிறார். பலவாறான நிகழ்வுகள்ல ஐயா rajinikanth பங்கேற்கிறாங்க, ஐயா ஸ்டாலினும் பக்கத்துல அமர்றாங்க. அப்ப ஸ்டாலினும் rajinikanthும் பக்கத்து பக்கத்துல நிற்கிறப்ப அப்ப சங்கிகளோட சகவாசம் அப்படின்லாம் யாரும் கேட்கறது இல்லை. அது நாகரிகமான ஒரு அரசியல் சந்திப்பாக பார்க்கப்படுது. ஆனா அண்ணன் seeman பார்த்தா அதுக்கு வந்து ஒரு முத்திரை குத்தப்படுது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீ சங்கி அப்படின்னு சொல்லுவேன்னா சங்கி அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வந்து அரசியல் சொல்லாடலாக பயன்படுத்தப்படுது. எப்படின்னா, சங்கின்னா வந்து சங்பரி அமைப்பை சேர்ந்தவங்க அப்படிங்கிற பொருள்பட பயன்படுத்தப்படுது. கடந்த காலத்துல இந்த சொல்லுக்கான பொருள் என்னன்னா, பாலி மொழியில சங்கின்னா பௌத்த சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர் அப்படின்னு பொருள்படும். அதே சமயத்துல சமஸ்கிருதத்துல சமஸ்கிருதத்துல ஹிந்தி ஹிந்தியில வந்து ராமாயணத்தை மொழிபெயர்த்த துளசிதாசர் சங்கிங்கிறதுக்கு வந்து நண்பன் அப்படிங்கிற பொருள்பட பயன்படுத்தார். அப்ப என்ன நீ சங்கி அப்படின்னு சொல்லுவேன்னா, நான் அதுக்கு பொருளாக நண்பன் எடுத்துக்கிறேன். ஆனா உண்மையான சங்கி, அதாவது சங்பரிய அமைப்பை சேர்ந்தவங்க அப்படின்னா, அந்த அமைப்போடு தொடர்பு கொண்டவங்கன்னா அது திமுக தான் அப்படிங்கிறதா அண்ணன் சொன்னோட சொன்னதோட பொருள். ஆனா அந்த பொருளை பூரா மாத்தி சங்கினா நண்பன் சொல்லிட்டாரு, அப்ப சங்கிகளுக்கு ஆதரவா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஜூனியர் விகடன் ஏடு வந்து முதல் பக்கத்துல வந்து அண்ணனுக்கு காவி நிறம் போட்டு வச்சிருக்கு. இப்ப இது தொடர்பாக தான் அந்த வாத பிரதிவாதமே. இதுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விளக்கங்களை நம்ம கொடுத்துட்டோம். இதுல வந்து சீமானுக்கு விஜய்க்கு காவி சாயம் பூசுவது ஏன் அப்படின்னு ஒரு தலைப்பு. நியூஸ் செவன் தொலைக்காட்சியோட விவாதம் நேற்று காலையில ஒன்பது மணிக்கு ஆஹ், ஒரு விவாதம், காலை நிகழ்ச்சி. அந்த விவாதத்துல வந்து ஆஹ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த அண்ணன் லெனின் பங்கேற்றாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் பங்கேற்றேன். நெறியாளராக உங்களுக்கு தெரியும் யார் இருந்தாங்கன்னு. அந்த விவாத நிகழ்ச்சி காலை ஒன்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும் ரெண்டு பேர் தான் பங்கேற்பாளர். வழக்கமாக நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர் கூட பங்கேற்பாளர் இருப்பாங்க. இந்த காலை விவாத நிகழ்ச்சி ஒரு மணி நேர நிகழ்ச்சி, ரெண்டே பேர் தான் பங்கேற்பாளர். தலைப்பு வந்து seeman விஜய்க்கு வந்து காவி சாயம் பூசுவது ஏன், இதுதான் தலைப்பு. அப்ப ரொம்ப பிடித்தமான தலைப்பு, நிறைய செய்திகளை சொல்ல முடியும், கருத்துக்களை பகிர முடியும். அப்ப ஒரு மணி நேரம் ரெண்டு பேர் தாங்கிறப்ப குறைந்தபட்சம் ஒரு இருபது இருபது நிமிஷம் கிடைச்சா கூட அது நல்ல வாய்ப்பா இருக்கும், நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். அப்ப ஒரு நல்ல தளம் இது அப்படின்னு ரொம்ப ஆர் ஆர்வத்தோட ஆவலோடு நான் அந்த விவாத நிகழ்வுக்கு போனேன் நேற்று காலையில.
ஒன்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும் முழுமையா ஒரு மணி நேரம் விவாதத்துல இருந்தேன். என்னால் எந்த செய்தியும் முழுமையா நிறைவு செய்யவே முடியலை. எல்லாத்துக்கும் ஒரு கருத்தை, ஒரு கருத்துன்னா ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா எதுக்குமே வந்து ஆமா இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையில பதில் சொல்ல முடியாது. எதுக்குமே ஒரு வாக்கியத்துல பதில் சொல்ல முடியாது. ஒரு ஒன்றரை நிமிஷமாவது பிடிக்கும் ஒரு கேள்விக்கான பதிலை சொல்லி நிறைவு செய்யறதுக்கு. அந்த ஒன்றரை நிமிஷம் பதிலை சொல்ல முற்படுறப்ப வெறும் இருபது வினாடிலேயே குறுக்கிட்டு இன்னொரு கேள்வியை கேட்டா ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றதா, இல்ல புதுசா கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்றதா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம புதுசா கேட்டிருக்கிறதுக்கு பதில் சொல்ல முற்பட்டா கூட இன்னொரு கேள்வி துணை கேள்வியாக வைக்கப்படும். இப்படி ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் வந்து அடுக்கிட்டே போனா அது என்ன மக்களுக்கு புரியும்? எந்த செய்தியுமே முழுமை பெறாம இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம்னு விட்ட குறை தொட்ட குறை மாதிரி இருக்கும். இந்த அந்த விவாதம் முழுமைக்கும் என்னை பேச விடக்கூடாது, முழுமையா எந்த கருத்தையும் பகிர விடக்கூடாதுங்கிறதுனால அவ்வாறே நெறியாளர் தொடர்ச்சியா கேள்வி எழுப்பி எனக்கு முட்டுக்கட்டை போட்டு குறைந்தபட்ச அந்த ஊடக ஜனநாயகத்தை பின்பற்றாம என்னை ரொம்ப அதை வந்து பேச விடாம இடைமறிச்சாங்க. தொடர்ச்சியான குறுக்கீடு. என்னோடு பங்கேற்றிருந்த அண்ணன் லெனின், அவங்க இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு இவ்வளவு தலையீடோ குறுக்கீடோ இவ்வளவு இடைமறிப்போ இல்லை. ஆனா நான் பேசுகிறப்ப தொடர்ச்சியான இடைமறிப்பு குறுக்கீடு ஏன் பண்றாங்க அப்படின்னு தெரியல. இந்த பாஜகவோட பி டீம் சங்கி போன்ற கருத்துருவாக்கங்களை வந்து செய்யறது வந்து திமுக தரப்பு அவங்க தான் செய்யறாங்க, திராவிட கூட்டம் தான் செய்யறாங்க, அவங்களோட உதிரிகள் தான் பரப்புறாங்க. ஏன்னா அப்படின்னு சொல்லி தொடங்குற அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க எப்படியெல்லாம் வந்து சங்கிகளோட சவகாசம் வச்சிருந்தாங்க, அப்ப அவங்க இந்த கருத்தை வைப்பாங்கன்னா இதுக்கு என்ன பதில் அப்படின்னு பதில சொல்ல முற்படுறேன். உடனடியாக நெறியாளர் வந்து குறுக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இதை நீங்க பேசாதீங்க, திமுகவை நீங்க பேசாதீங்க, உங்க கட்சி விவகாரத்தை பேசுங்க அப்படின்னு. இந்த தலைப்பை ஒட்டி தான் நான் பேசுறேன். தலைப்பை ஒட்டி இந்த கருத்துருவாக்கம் யாரால செய்யப்படுது, இந்த கருத்துருவாக்கம் சங்கிங்கிற கருத்துருவாக்கத்துக்கு பாஜக பிடிஎம்ங்கிற கருத்துருவாக்கத்துக்கு பண்ணியிருக்கக்கூடிய அரசியல் என்ன, அதுதான் பேச முற்படுறேன். ஆனா சம்பந்தமே இல்லாம பேச விடாம என்னை மடைமாற்றம் பண்றாங்க. ஆனா இந்த தலைப்புக்கு, இந்த காவிச்சாயம் பூசுவது ஏன்கிற தலைப்புக்கு கொஞ்சம் கூட தொடர்பே இல்லாம உங்க கட்சியிலிருந்து வெளியேறி போனாங்கல்ல, அவங்க திருச்சியில மாவீரர் நாள் கூட்டம் நடத்துறாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு. இந்த தலைப்புக்கும் அதுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு கேட்கிறேன். இல்ல கட்சி விட்டு போனவங்க தானே, அவங்கெல்லாம் உதிரிகள், அவங்க போகட்டும் நடத்தட்டும் விடுங்க அப்படின்னா, இல்ல எப்படி விட முடியும், உங்க கட்சியிலிருந்து போனாங்கல்ல அப்படின்னு சொல்லி என்னோட நேரத்தை வந்து கடத்தணும், ஏதாவது கேள்வியை கேட்டு ஏதாவது ஒன்றை பேச விட்டு கடத்தி விடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப நெறியாளர் வந்து கவனமா இருந்தாங்க. ஒரு மணி நேரமும் நான் பேசவே விடல, முழுமையா பேச விடல. இதுல நான் வந்து கடைசி வரைக்குமே எனக்கு வந்து ரொம்ப ஆற்றாமையா ஏமாற்றமா இருந்துச்சு. என்னடா ஒரு ஒரு மணி நேரம் விவாத நிகழ்ச்சி, ரெண்டே பேர் பங்கேற்பாளர், எவ்வளவோ செய்திகளை பகிர்ந்திருக்க முடியும். ரொம்ப தெளிவுபடுத்தி இந்த பிஜேபி பிடிஎம்ங்கிற கருத்துருவாக்கத்தை வந்து நான் அதை குறித்து ஒரு புத்தகமே போட்டேன். அந்த புத்தகம் போட்ட செய்திகள் எல்லாம் ரொம்ப சுருங்க வந்து அந்த நேரத்துக்குள்ளே என்னால் விளக்கியிருக்க முடியும். அவ்வளவு செய்திகள் இருக்கு, அவ்வளவு செறிவா நம்மளால எடுத்து வைக்க முடியும். ஆனா பேச விடாம நெறியாளர் குறுக்கிட்டு, வழக்கமா பேசுறப்ப வந்து சக பங்கேற்பாளர் குறுக்கிடுவாங்க, அவங்க பேச விட மாட்டாங்க, அவங்க கூச்சல் போடுவாங்க, அதுல நேரம் போயிடும். ஆனா இந்த முறை பங்கேற்பாளர் அமைதியா இருந்தார்.
ஆனா நெறியாளர் வந்து பேசவே விடலை. நெறியாளிகை நெறியாளிகை பண்ணாம அவங்க பங்கேற்பாளர் போல நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு ஒரு கருத்து சொல்றேன். வெள்ளித்தட்டில் வச்சு மருத்துவக் கல்லூரிகளை மோடி கொடுத்தாரு அப்படின்னு டிஆர் பாலு பேசினாரு அப்படின்னு சொல்றேன். அதுக்கு உடனே இல்லை சொல்லவே இல்லை அப்படின்னு இந்த அம்மா அந்த நெறி நெறியாளர் வந்து மறுக்கிறாங்க. ஒரு முறை இல்லை, நாலு முறை இல்லை இல்லை இல்லைன்னு நாலு முறை சொல்றாங்க. நான் ஆதாரம் இருக்குங்கிறேன், அந்த கருத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேங்கிறேன், ஆனாலும் இல்லை இல்லைன்னு விடாப்புடியா மறுக்கிறாங்க, விடாப்புடியா மறுக்கிறாங்க. திரும்ப ஆதாரத்தை எடுத்து காட்டினா இப்ப நேரம் இல்லை, அதெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ண முடியாதுன்னு கடந்து போயிடுறேன். விவாதம் முடிஞ்சு அந்த விவாதம் குறித்தான அதிருப்தி நான் வந்து பதிவு பண்ண வேண்டிய கடமை எனக்கு இருந்துச்சு. ஏன்னா பொது வெளியில நான் அவ்வாறு நடத்தப்பட்டேன், அதனால பொது வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் இருந்துச்சு. அப்ப நான் எவ்வாறு நடத்தப்பட்டேன் என்பது குறித்து நான் வந்து ட்விட்டர் தளத்துல முகநூலில் வந்து ஒரு பதிவை போட்டு என் வருத்தத்தை நான் பதிவு பண்ணிட்டேன். பதிவு பண்ணிட்டேன். எனக்கு தெரியும் திரும்ப நியூஸ் தொலைக்காட்சியில் நம்மளை கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு தெரியும். அது அது நமக்கு பிரச்சனையும் இல்லை. அது கூப்பிட்றாங்க கூப்பிடாம போறாங்க, அது அவங்களோட பாடு, அவங்களோட விருப்பம், உரிமை. நம்ம அதை பத்தி சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா இவ்வாறு நடத்தப்பட்டதை நான் வந்து நம்ம சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். அத்தோடு இந்த எல்லாரும் பார்த்துருப்பீங்க அந்த வெள்ளித்தட்டில் மருத்துவமனையை வச்சு அந்த அந்த செய்தி, அதை சொல்லவே இல்லை அப்படின்னு சாதிச்சாங்க. ஆனா அதை சொன்னது குறித்தான காணொலியே நியூஸ் செவன்லாம் இடம்பெற்றிருக்கு. அந்த காணொலியை வந்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்து விட்டேன். அப்ப யாரு பக்கம் நியாயம் இருந்ததுங்கிறத பார்க்குறவங்க புரிஞ்சிருந்திருப்பாங்க. அவங்க ஒரு மணி நேரம் பேச விடாம முட்டுக்கட்டை போட்டாங்க. அந்த ஒரே ஒரு நிமிஷ காணொலி, டிஆர் பாலு குறித்தான ஒரே நிமிஷ காண காணொலி வந்து நம்ம பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை வந்து எடுத்துரைச்சிச்சு. இது ஒரு பக்கம் இந்த வாதம் இப்படி. அப்புறம் நேற்றுக்கு முதல் நாள் நியூஸ் நியூஸ் பதினெட்டு tamilnadu தொலைக்காட்சியில் ஒரு விவாதம், அதுவும் இந்த இது குறித்தான பேசுபொருள் தான். அதுல வந்து திமுக ஆதரவாளராக ஒருத்தர் பங்கேற்றார். அவர் திமுக சொம்புன்னு சொன்னா கூட கோச்சிக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒருத்தர். அவர் வந்து எதோ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு அவர் வந்து seeman முரண்பாடுகளை மூட்டை அப்படின்னாரு. நான் எளிமையா சொன்னேன், பெரியாரே முரண்பாடுகளை மூட்டைதாங்க அப்படின்னு. அதுல இன்னொருத்தர் பங்கேற்க வந்தார், திராவிட ஜீவா அப்படின்னு பங்கேற்க வந்தாரு. அவர் நமக்கு ஆதரவாக பேச வந்தாராம். இப்படி சொன்னதால நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டாராம். அப்ப இது சந்தர்ப்பம் தானே, நான் பெரியார பேசிட்டங்கிறதால உன் நிலைப்பாட்டை மாத்திக்கிங்கன்னு. அதுல வந்து முரண்பாடுகளை மூட்டை அப்படின்னதுக்கு வந்து அவர் கோவிச்சுக்கிட்டு உடனே அடுத்தப்ப ஐயா ஈவேரா அப்படின்னு. எப்படி ஈவேரான்னு சொல்லலாம், அப்படி இப்படின்னு. ஈவேராங்கிறது பேர் தானே, இழி சொல்லி இல்லை. பெரியாருங்கிறது பட்டம், பெரியாங்கிற பட்டத்தை வந்து இடம்லாம் கொடுத்தாங்க, பேர் ஈவேரா தான். இப்போ ஈவே ராமசாமி இல்லை ராமசாமி ஐயா அப்படின்னு சொன்னா ஒன்றும் அபத்தம் இல்லை, ஒன்றும் தவறு இல்லை. நீங்க வந்து கருணாநிதினு சொல்லக்கூடாது, கலைஞர்னு சொல்லணும். அப்புறம் வந்து அண்ணாதுரைன்னு சொல்லக்கூடாது, அறிஞர் அண்ணான்னு சொல்லணும். அப்புறம் பெரியார்னு சொல்லணும். ஈவேரான்னு சொல்லக்கூடாதுன்னா, ஈவேரான்னு சொன்னா அது சங்கிகளோட மொழி நடனா, எது சங்கிலி மொழி நட? அவரோட பேரு தானங்க. அவர் பேருக்கு இப்படி சாதியை சொல்லி நான் சொன்னானா என்ன கேள்வி கேளு. ஆனா பேரை சொன்னாலே பேரை எப்படி சொல்லலாங்கிறாங்க. ஆனா இதே ஐயா பெரியார் இருக்காங்கல்ல, பெரியார் ஈவேரா, அவங்களோட வாழ்க்கை வரலாற்று படத்தை வெளியிட்டாங்க. தமிழ், தெலுங்கு எல்லாத்தையும் வெளியிட்டாங்க. தெலுங்குல ராமசாமி நாயக்கர்னு வெளியிட்டாங்க. பேருக்கு இப்படி சாதி. அதுல வந்து அங்க அந்த அது குறித்தான நிகழ்வு நடக்கும்ல ஆந்திராவில், அதுல கலந்துகிட்டது ஐயா ஸ்டாலின் வீரமணி. அப்ப ராமசாமி நாயக்கர்னு இருந்துச்சு. அவர் காலம் முழுமைக்கும் சாதிய ஒழிப்புக்கு, சாதிய மறுப்புக்கு, சாதிக்கு எதிராகத்தான் போராடினார் என்று இவங்க சொல்றாங்க. சாதி ஒழிப்புக்காக தான் கடவுள் மறுப்புங்கிற ஆயத்தை கையில் எடுத்தாங்கிறாங்க. ஆனா அவர் பேரோட சாதியை சேர்த்து படத்தை வந்து ஆந்திராவில் வெளியிட்டது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்ப பெரியார் பேருக்கு முடி அப்ப பெரியார் பேருக்கு முடி ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை வெளியிட்ட இவங்க ஈவேரான்னு சொன்னா கொதிச்சாங்க. அதுக்கு சைமன் அப்படின்னு இல்லாத ஒன்ன சொல்லி அண்ணன் இயற்பெயரே seeman தான். சங்கிகள் வந்து அதுக்கு கிறிஸ்தவ மாத்தி இப்ப திருமுருகன் காந்தியா கிறிஸ்தவர் சொல்லுவாங்க, சுப உதயகுமார் கிறிஸ்தவர் சொல்லுவாங்க, ஐயா மணியரசனா கிறிஸ்தவர் சொல்லுவாங்க. சொல்வதன் மூலமாக கிறிஸ்துவராக இஸ்லாமியராக காட்டுவதன் மூலமாக கிறிஸ்துவரும் இஸ்லாமியரும் இந்த மண்ணுக்கு தொடர்பற்றவர்கள், அந்நியர்கள் என்பதுதான் சங்கிகளோட மனப்போக்கு. அதே மனப்போக்கை ஒத்து அண்ணன் சீமானர்களை ஏற்பற மர இயற்பெயரவே வந்து மாத்தி அவங்க சைமன் அப்படிங்கிறாங்க. அப்ப நாம வந்து நீ இல்லாத ஒன்ன சொல்ற, சீமான்கிற இயற்பெயரை விட்டுட்டு இல்லாத ஒரு பெயரை வந்து புனையிற. கருணாநிதியோட இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி சொல்லலாமா? சொன்னா எப்படி இருக்கும்? அப்ப வாதத்துக்கு எதிர்வாதம் வைக்க முடியாம இந்த பண்ணையாரை வந்து ஐயான்னு சொல்லணும், ஐயான்னு சொல்லாம நீ வேற எதுவும் சொல்லக்கூடாது, ஐயான்னு சொல்லணும். அதே போல பெரியார்னா நீ பெரியார் தான் சொல்லணும், பேரன்னு சொல்லக்கூடாது. பேரை சொன்னா அது குத்தமாயிடும், தெய்வ குத்தமாயிடும். இது வந்து ஒரு மதம் போல போற்றுகிற ஒரு ஒரு நடைமுறை. ஏன் மதம் போல தொடரணும்? தனிநபர் வழிபாட்டுக்கு, தனிநபர் துதிபாடுறதுக்கு எதிராக தான் நாங்க சுயமரியாதை, தன்மானம், பகுத்தறிவுன்னு பேசணும்னு சொல்லிவிட்டு பெரியாரை ஈவேரன்னு சொல்லக்கூடாது, ஈவேரான்னு சொன்னாலே இழுக்குங்கிறது அயோக்கியத்தனம் இல்லையா? எவ்வளவு பெரிய கூத்து. இப்படி அந்த நியூஸ் பதினெட்டு வாதம் வந்து அது மாதிரி காரசரமாக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நிறைவா வந்து நேற்று இரவு சன் நியூஸ், எனக்கு சன் நியூஸ்ல கூப்பிட்டதே வியப்பா இருந்துச்சு. நான் தொடங்குறப்பே வந்து வழக்கமாக கட்சி விட்டு போறவங்கள தான் கூப்பிடுவீங்க, கட்சி இருக்கக்கூடிய என்ன கூப்பிட்டுருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னேன். அவங்க நெறியாளர் சொன்னாங்கன்னா, நீங்கள் கட்சி விட்டு போனாலும் நாங்கள் உங்களை பேட்டி எடுப்போம் அப்படின்னாங்க. நான் ஏன் நடராத்திரி சுடுகாட்டுக்கு போகிறேன்? என் கேள்வியே கட்சி இருக்கவங்களை கூப்பிட்டுருக்கீங்க, வழக்கமாக கட்சி விட்டு வெளியே போகிறவங்கள தான் நீங்கள் பேட்டி காணுவீங்க அப்படின்னு. அப்போ நான் கட்சி விட்டு போனால் எடுப்பேன் அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் கட்சியில் இருந்தாலும் நான் எடுப்பேன்னு தான் சொல்லணும். அதுவே அந்த அம்மா மாற்றி சொல்லுது, நெறியாளர் மாற்றி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து தக் லைஃப் பண்ணிட்டாங்க நெறியாளர் அப்படின்னு அதை முழுமையாக நான் பதிவு பண்ணதை, நான் பேசுனதையும் முழுமையாக பதிவு பண்ணாமல் பாதியே துண்டிச்சு அதை சன் நியூஸும் பரப்புது.
சன் நியூஸ்ல அதை எதையாவது பண்ணணும்ல அப்படி பரப்புறாங்க. ஆனால் நியூஸ் செவனில் கிடைக்காத குறைந்தபட்சமான ஒரு வாய்ப்பு அங்கே கிடைச்சி தொடர்ச்சி ஒரு பதி பதினோரு நிமிஷம் பேச முடிஞ்சுச்சு. அதில் திமுக தொடர்பான குற்றச்சாட்டுகளை வரிசையாக அடுக்குனேன். அதில் கனகராஜ் வந்து சிபிஎம்ஐ சேர்ந்த ஐயா கனகராஜ் பங்கேற்றிருந்தாங்க. அவங்க சம்மந்தமே இல்லாமல் வெளிப்படை தன்மையோடு சொல்லணும், வெளில சொல்லணும், யாருன்னு சொல்லணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பரப்புரையும் போது அண்ணன் seeman சொல்லிட்டாங்க, பாஜக தான் பேரம் பேசிச்சுன்னு சொல்லிட்டாங்க. பாஜக வந்து நம்மகிட்ட மட்டும் பேச பேரம் பேசல, அண்ணன் திருமாகிட்ட பேசுனதா அண்ணன் திருமாவே பதிவு பண்ணியிருக்காரு, முதலமைச்சர் வேட்பாளராக்கிறோம்னு சொல்லி எல்லாம் பேசினாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நாம வெளிப்படைத்தன்மையோடு அறிவிக்கணும்னா நம்ம சொல்லிட்டோம், பாஜகன்னு சொல்லிட்டோம். ஆனா வந்து அவர் என்னமோ பேசுறாரு வெளிப்படைத்தன்மை அப்படி இப்படின்னு. அப்ப வெளிப்படைத்தன்மை என்ன கேள்வி அப்படின்னா, இப்ப பதினஞ்சு கோடியை சிபிஎம் வாங்க வாங்குச்சு திமுக கிட்ட இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. வெளிப்படைத்தன்மையோட அவங்க மக்கள் மன்றத்துல சொன்னாங்களா? அது அங்க தேர்தல் சமர்ப்பிக்கிறப்ப தெரிஞ்சு போச்சு இந்த மாதிரி காசு வாங்கியிருக்காங்க அப்படின்னு. இவங்க வந்து நாங்க நிறுவனங்கள்கிட்ட காசு வாங்க மாட்டோம், நாங்க வந்து மக்கள்கிட்ட தான் காசு வாங்குவோம்னு சொன்ன கம்யூனிஸ்டுகள் வந்து திமுகங்கிற கட்சிக்கிட்ட வாங்கிட்டாங்க பதினஞ்சு கோடி. அவர் ஐயா பேசுறாங்க. அப்புறம் நான் கேட்டேன், அதானியோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம், அதானியோட நிலக்கரி ஊழல் ரெண்டா மூவாயிரம் கோடி ஊழல், அதுல திமுக அரசோட நகர்வு என்ன? இந்த rajinikanth ஸ்டாலின் rajinikanth அண்ணன் சந்திப்பை வந்து பெருசா பேசுறீங்க, ஸ்டாலின் அதானி சந்திப்பை ஏன் பேச மாட்டேங்க என்ன நிறைய கேள்விகளை அடுக்குனேன். அவர் அப்புறம் வந்து என்ன என்னை வந்து என்னை மடக்கிறாராம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இந்த அதானி விவகாரம் குறித்து நிலக்கரி ஊழல் குறித்து நீங்க அறிக்கை கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஐயா அறிக்கை கொடுத்திருந்தா அறிக்கை கொடுத்திருந்தா வந்து நீங்க வருத்தம் தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஒத்துக்கிட்டாரு. கடைசியா அந்த அறிக்கையை எடுத்து வார்த்தையும் காட்டிட்டேன், ட்விட்டர் தளத்தையும் காட்டிட்டேன். இப்ப வரைக்கும் வருத்தம் தெரிவிக்கல, ஐயா எங்க போனாங்கன்னு தெரியல. இவ்வாறாக வந்து மூணு விவாதங்களும் கலைபுரமாக பேசுபொருளாக சமூக வலைதளங்களில் பகிரப்படுற அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தா இருந்துச்சு. இனி எத்தனை விவாதங்கள்ல கூப்பிடுவாங்கன்னு தெரியல. அவங்க கூப்பிட்டாலும் கூப்பிடலாலும் அந்த விவாதம் தொலைக்காட்சி விவாதம் காட்சி ஊடகம்ங்கிற இடத்துல நம்மளை நம்மளால பேச முடியலனா கூட, இல்லை அவங்க புறக்கணிச்சிட்டா கூட மற்ற தளங்களில் தொடர்ச்சியாக பேசுவோம். நம்மளோட கருத்துக்களை வீரியமாக கொண்டு போய் சேர்ப்போம்.